திவ்ய பிரபந்த பகவத் கதாமிருதம் பகவானின் அவதார கதைகள் நாலாயிர திவ்ய பிரபந்தங்களின் எடுத்தாளப்பட்ட பகவத் கதைகளின் விவரணம். ஸ்ரீ காஞ்சிபுரம் அண்ணங்கராச்சாரியார் எழுதியது. ராமன் ஜடாயுவுக்கு முக்தி அளித்தல். ராமபிரான் மாயமானை முடித்துவிட்டு மீண்டு வருகையில் வழியிடையே இளையோனைக் கண்டு சீதையை தனியே விட்டு ஏன் வந்தாய் என்று கோபித்து கொண்டு பஞ்சவடிக்கு கடுநடையிட்டு வந்து அங்கு சீதையை காணாமல் மிகவும் வருந்தி லக்ஷ்மணனும் தானுமாக சுற்றுந் தேடியும் காணாமல் சகல இந்திரியங்களும் தளர்ந்து மனம் வாடி உடல் கருகி ஏங்கி பிரலாபித்துக் கொண்டிருக்கையில் அங்குள்ள மான்கள் சீதை போன வழியை சிறிது தூரம் ஓடிக்காட்ட இவ்வழியே போயிருப்பதாக மிருகங்கள் சொல்லுகின்றன. ஆகையால் இவ்வழியே போய் தேடுவோம் என்று புறப்பட்டு தேடிக்கொண்டு வருகையில் அடியொன்று குற்றுயிருடன் விழுந்து கிடந்த ஜடாயுவின் அருகே செல்ல அக்கழுகரசன் ராகவனை நோக்கி சீதையை ராவணன் எடுத்துக்கொண்டு போனானென்றும் அவனை எதிர்த்த தன்னை இப்படி உயிர்மாய அடித்தானென்றும் சொல்லி உடனே அவர் மடியில் உயிரை விட்டுவிட ராகவன் தனக்காக சண்டை செய்து பிராணனை விட்ட ஜடாயுவுக்கு மோக்ஷ பிராப்தியை அனுகிரகித்து மிகவும் வருந்தி அந்த ஜடாயுவை தகனம் செய்துவிட்டு அங்கு நின்றும் புறப்பட்டு போனார். கபந்தனை கொல்லுதல். தனுவென்னும் யக்ஷனது மகனாய் ஸ்தூல சிரஸ் என்னும் முனிவனது சாபத்தினால் அரக்கனாகி பிரபனருளால் தீர்காயுசு பெற்று தேவேந்திரனோடு எதிர்த்து அவனது வஜ்ராயுதத்தால் புடைபட்டு தனது தலை வயிற்றில் அழுந்தியமை பற்றி கபந்தம் போலும் தோற்றமுடையவன் ஆதலால் கபந்தன் என்று பெயர் பெற்ற அரக்கன் தண்ட காரண்யத்தில் ஒரு பக்கத்திலே இருந்து தனது நீண்ட கைகள் இரண்டையும் எட்டிய மட்டில் பரப்பி துழாவி அவற்றிற்குள் அகப்பட்ட ஜீவராசிகளையெல்லாம் வாரி வாய்ப்பெய்து விழுங்கிக் கொண்டிருக்க அங்கு சென்று இவன் கைகளினிடையே அகப்பட்டு கொண்ட ராம லக்ஷ்மணர்கள் இவன் தோள்களை துணித்து தள்ளிய வளவிலே இவன் முன்னைய சாபமும் முற்பிறப்பின் தீவினையும் தீர்ந்தவனாகி ராட்சச சரீரத்தை ஒழித்து திவ்ய சரீரம் பெற்று பெருமாளை பலவாறு துதித்து சபரியினிடம் செல்லும்படியும் சுக்ரீவனை அனுகிரகிக்கும்படியும் சொல்லி நற்கதிக்குச் சென்றனன். சுக்ரீவ சக்கியம். பம்பா சரசை சுற்றி நாற்புறங்களிலும் உள்ள அதிரமணீயமான வனப்பிரதேசங்களையும் அவற்றில் நானாவகை பறவைகளினுடையவும் மிருகங்களினுடையவும் ஆடல் பாடல் முதலிய உல்லாச விலாசங்களையும் ராமபிரான் கண்டு பிராட்டியின் பிரிவுக்கு இரங்கி ஆற்றாதானாய் மிக்க வருத்தத்துடன் ரிஷ்ய மூக்கம் எனும் மலையை அடைந்தான்.
அம்மலையின் உச்சியில் மதங்காசிரமத்தில் ஹனுமான் நீலன் முதலிய சிலருடனே வாலிக்கு அஞ்சி மறைந்து வாழ்கின்ற சுக்ரீவன் இவ்ராம லக்ஷ்மணர்களைக் கண்டு, இவர்கள் நம்மை கொல்லும் பொருட்டு வாலியினால் ஏவி அனுப்பப்பட்டவர்கள் போலும் என்று நடுங்குமளவில் அனுமான் ராம லக்ஷ்மணர் அருகிற் சென்று சாதுர்யமாக பேசி அவர்களை இன்னாரென்று அறிந்து கொண்டு அவர்கட்கு தங்கள் செய்தியையும் கூறி அவர்களை சுக்ரீவனிடம் அழைத்து வந்து அவர்களோடு சுக்ரீவனுக்கு அக்னி சாட்சிகமாக சிநேகம் செய்வித்தான்.